வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி பாருங்கள், ஒரு ஒரு அரிய வாய்ப்பு. அதாவது மாலத்தீவில் நாங்கள் ஒரு புது தீவில் வந்து ஒரு யாரும் இல்லாத தீவில் வந்து வந்திருக்கேன் சொன்னேன்ல. ஏற்கனவே ஒரு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டேன், நீங்களாம் பார்த்தீங்க. அதை பாருங்கள். இப்போ தண்ணி வந்து low tide low tide low டைட்டுங்கிறதுனால அதாவது தண்ணி உள்வாங்குற சீசன் இந்த நேரத்தில். இப்போ இந்த ஐலாண்ட்லேருந்து இந்த தீவுலேருந்து கடல் உள்ளே போகிறேன். இப்போ நான் கடல் உள்ள ஒரு ஒரு இனிமையான அனுபவம் தான் அது. இருந்தாலும் கடல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது வந்து பயம் இல்லை, ஒரு சாதாரண விஷயந்தான். கடல் அனுபவம் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஐலாண்டு, இந்த ஐலாண்டில் வந்து இந்த ரெனோவேஷன், இந்த ஐலாண்டில் வந்து புதுசாக ரிசார்ட்ஸ் கட்டுறதுக்காக வந்து தங்கியிருக்காங்க பாருங்கள் ஒர்க்கர்ஸ்லாம். இது வந்து ஒரு பத்து பன்னெண்டு ஒர்க்ஸ் ஒர்க்கர்ஸ் இங்கே தங்கியிருக்காங்க. ஒரு சின்ன போட்டு ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து அவங்களுக்கு தங்குற இடம். இந்த கடல் அப்படியே சுற்றி காமிச்சிட்டேன் உங்கள்கிட்ட. இப்போ நான் வந்து கடல் உள்ளே போக போகிறேன். பாருங்கள், அந்த நண்பர்கள் வந்து போகிறாங்க. நம் நண்பர்கள் வந்து அந்த வேலை செய்கிற ஆளுங்க வந்து அந்த கடைசி இயற்கை மண் திட்டுகள் அங்கே இருக்குது பாருங்கள். இயற்கையாக ஏற்பட்ட மண் திட்டுகள் வந்து இருக்குது. அதுக்கு வந்து போயிருக்காங்க. இப்போ நானும் வந்து அங்கே போகிறேன். அது வரலையும் போய் பார்க்க போகிறேன். ஒரு புதுமையான அனுபவம் தான். ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ நல்லா வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் இதை வந்து சொல்லுங்கள். இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு, இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த வீடியோ, அதை வந்து கொஞ்சம் சொல்லுங்கள். இதை வந்து இன்னும் நல்லா செய்யணும், எப்படி செய்யணும். நான் வந்து என்னுடைய மொபைலில் தான் இதெல்லாம் செய்கிறேன். இங்கே வந்து வேறு வசதி கிடையாது, வேறு வீடியோ கேமரா அதெல்லாம் இல்லை, ஹைடெக்லாம் கிடையாது. நானே வந்து இது பண்ணி தான் வந்து நானே பேசிக்கிட்டு தான் போய் எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ நேற்று வந்து இது எடுக்கலாம்னு நினச்சேன் இதே டைமில். ஆனால் தண்ணி நிறையா இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு ஒரு கழுத்தளவு தண்ணி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் போகலை. இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி அதிகமாக உள்ளே வாங்கியிருக்கு. அதனால் துணிச்சலாக வந்து போவோம், உங்களுக்கு இதை காமிக்கலாம் அப்படி சொல்லிட்டு ட்ரை பண்ணி போயிட்டுருக்கேன். பாருங்கள், இது வந்து இந்த பக்கம் மேற்கு கரை. இது இந்த திட்டிலே இதுலேயே பாருங்கள், அப்படியே பாருங்கள், கடல் ரெண்டு பிரிவாக இருக்கும் பாருங்கள். இது வந்து கிழக்கு பக்கம், இது கிழக்கு பக்கம். இங்கே வந்து ரெண்டு ஐலாண்டு ஏற்கனவே இருக்குது. இந்த ஐலாண்டில் வந்து ஒரு ஐலாண்ட் ஒரு தீவில் வந்து மக்கள் வந்து குடியிருக்காங்க. அதோ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஐலாண்டில் வந்து டவர் ரேடியோ டவர் இதெல்லாம் இருக்குது, கனெக்ஷன்லாம் இருக்குது, நெட்ஒர்க் கனெக்ஷன்லாம் இருக்குது. அதில் இருந்தால் எங்களுக்கு வந்து நெட்ஒர்க் கனெ கனெக்ஷன் கிடைக்குது. அதை வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து ஒரு இங்கே வந்து ரெண்டு வாரமாச்சு. ரெண்டு வாரமாக வெளியில் போக முடியல. எங்களுக்கு வந்து வேலைக்கான உபகரணங்கள் உபகரணங்கள் வரல. அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து நேற்று வந்து இதில் தண்ணி எனக்கு வந்து இடுப்பளவு தண்ணி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நடந்து போகிற அளவு தான் இருக்குது. ஒரு கணுக்கால் அளவு தான் தண்ணி இருக்குது, முட்டி அளவு கூட இல்லை. அதை தாண்டி போகிறேன். ஒரு புதுமையான ஒரு நல்ல இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இருந்தாலும் நம்ம கடல் சம்மந்தப்பட்ட ஆளுங்கிறதுனால எனக்கு ஒன்றும் அது பயமாக தெரியல. இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நியூ எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்கள். இது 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 மாதிரி இது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆள் குடியில்லா தீவுலாம் வந்து என்ன செய்கிறாங்க, ப்ரைவேட்டை கொடுத்து அதை வந்து விரிவாக்கம் செய்கிறாங்க. அங்கே ரெசார்ட்ஸ், அந்த பிளானிங்கில் ரெசார்ட்ஸு, போட்டு பிடிக்கிற ஜெட்டி அதெல்லாம் வந்து போடுறாங்க. போட்டு ஆட்கள் வந்து இங்கே வந்து தங்குவாங்க. யாரும் எல்லாம் நம்ம சாதாரண ஆள்லாம் வர வர வாய்ப்பு இல்லை. எல்லாம் வெள்ளைக்கார துறமார்கள் தான். பணம் நிறையா கொடுத்த பணம் வச்சுருக்கோம் தான் இங்கெல்லாம் வர முடியும். மற்றபடி பா மாலேக்கு மாலத்தீவில் மாலே அந்த ஏரியாவுக்கு வரலாம், ட்ராவல் வரலாம், ஒரு ரெண்டு மூணு ஐலாண்டு சுற்றி பார்க்கலாம், பார்த்துட்டு போயிடலாம். இங்கே இந்த மாதிரி இந்த மாதிரி ரெசார்ட்ஸ்லாம் புக் பண்ணுறதுனாக்கா இங்கே வர்றதுக்கு அங்கே இது விமான சர்வீஸ் இருக்குங்க. அது எப்படின்னாக்கா இந்த தண்ணி தண்ணியில் போகும் பாருங்க விமானம், அது தண்ணியில் பறந்து தண்ணியில் இது இறங்கும். அந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வர மாதிரி நல்லாயிருக்கும் அது. அது நூற்றுக்கணக்கான விமானங்கள் இருக்குது. நான் வந்து அதை போய் பார்த்தேன்.
பாருங்க, அடுத்த ஒரு அடுத்த ஒரு ஒரு இது தண்ணி, இந்த தண்ணியை கடந்து அதாவது தெரியுது பாருங்க மணல் திட்டு. அந்த மணல் திட்டுக்கு வந்து போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ போர் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடல் சம்மந்தப்பட்டது நிறைய பேருக்கு பிடிக்கும். கடலில் கொஞ்சம் தூரம் பார்த்தாலே பயப்படுவாங்க. அந்த பயத்தை வந்து இந்த மாதிரி வீடியோ பார்த்தாலே கடல் பயங்கள் வந்து போகும். அலை வேகமாக அடிக்கிற கடலில் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா அலை இழுத்துட்டு போயிடுமோ அப்படின்னு பார்ப்பாங்க. கடல் வந்து அலை இழுத்துக்கிட்டுலாம் போகவே போகாது. அது ஒன்ஸ் ஒரு ஒரு அந்த தண்ணி வந்துட்டு திரும்பி போகிற வேகத்தில் நம்ம நாகப்பட்டினம், சென்னை, அந்த பே பெங்காலில் வந்து அலை வேகமாக இருக்கும். அது வந்துட்டு திரும்பி போகிற வேகத்தில் என்ன செய்யும், இழுக்கும். அவ்வளோதான். அடுத்தது திருப்பி வெளியே தான் தள்ளி விடும். அப்போ நம்ம பயப்படாமல் திருப்பி அதில் வந்து ரெக்கவர் ஆகி வெளியே வந்துடலாம். அது பயந்துக்கிட்டு தண்ணி உள்ளே போய் மூழ்கி நம்ம நீச்சல். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் உயரம் கூட இருக்காது கடல் வந்து ஓரத்தில். பயத்தை விட்டோம்னாக்கா ஈஸியாக கடல்லேருந்து தப்பிச்சிடலாம். அது ஒரு இது பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து கடலில் வந்துட்டுருக்கிறேன். திட்டுகள் இது பாருங்கள், மண்ணு திட்டு. இப்போது நடுக்கடல்லேருந்து எடுக்கிறப்போ நான் இந்த அந்த தீவு அங்கே போயிட்டு பாருங்கள். இப்போ தீவை தாண்டி நான் வந்துட்டுருக்கிறேன். ரொம்ப தூரம் வந்துட்டேன். இப்போ வந்து தண்ணி குறைவாக இருக்கிறதுனால பயப்பட தேவையில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பிளானிங் இருக்குது அவனுங்களுக்கு. இந்த பிளானிங்கில் என்ன பண்ண போகிறாங்கன்னா, இது ஒரு அமைப்பாக அப்படி இங்கே வந்து இந்த ரெசார்ட்ஸ் வரிசலாக கட்டுவானுங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி அந்த நம்ம இதில் நிறையா இதெல்லாம் போடுவானுங்க. இந்த ஸ்கூபா டைவிங் அப்புறம் இதெல்லாம் நிறையா இருக்குங்க இங்கே. பாருங்கள், அங்கேருந்து வந்தால் ஒரு மணல் திட்டை பாருங்கள். ஒரு மணல் திட்டு இங்கே உருவாகிருக்கு பாருங்க இயற்கையாகவே. இந்த மணல் திட்டில் வந்து ஏறி போகலாம் நம்ம. இந்த மணல் திட்டில் நான் இப்போ ஏற போகிறேன். மணல் திட்டு வழியாக போனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் எந்த அபாயமும் இல்லை. இங்கே கடலில் வந்து அது இருக்கும் இது இருக்கும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த கடல் வந்து ரொம்ப சுத்தமான கடலுங்க. ஒரு அழுக்கு ஒரு இது எதுவுமே இல்லை. பிளாஸ்டிக் பொருளோ எதுவுமே வந்து இல்லை, மிதக்கிறது இல்லை. மீன் அப்பப்போ மேயுது, சின்ன சின்ன மீன்கள். பெரிய மீன் கூட வருது. சமயத்தில் நம்ம ஊர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த சின்ன மீன் பிடிக்க பெரிய மீன் வருது.
அவ்வளோதான். மற்றபடி இன்னும் டீப்பாக போனோம்னாக்கா மீன் பிடிக்கிற இதெல்லாம் நடக்கும். நான் முதல்ல ஒரு போட்டு காட்டின இருக்காங்க. அந்த போட்டில் போய் தூரத்தில் போயிட்டு தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு வரானுங்க. இந்த மாலத்தீவு நண்பர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க போய் மீன் பிடிச்சிட்டு வராங்க. பாருங்க, இந்த பக்கம் இந்த திட்டுலேருந்து பாருங்க, தெரியுதா? இப்போ நான் அந்த இன்னும் ஒரு தீவு காமிச்ச பாருங்க. கிட்டத்தட்ட நான் ரெண்டு தீவுக்கும் நடுவில் இல்லை, நடுவில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பாருங்க, அந்த பக்கம் தண்ணி கலரை பாருங்க. அந்த கலரை இந்த வெள்ளை கொஞ்சம் லைட் கலராக உள்ளது வந்து தரைக்கடல். கொஞ்சம் ப்ளூ, ரொம்ப டார்க் ப்ளூவாக இருக்கு பாருங்க, அது வந்து கொஞ்சம் ஆழக்கடல். அவ்வளோதான். ஆழக்கடல்லாம் ஒரு ஒரு பத்தடி அதுக்குள்ளே தான் இருக்கும், பத்தடிக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு மேலே போகவே போகாது. ஏன்னா சுற்றி அங்கங்கே தீவு இருக்கிறதுனால இந்த ஏரியா ஃபுல்லாகவே தரையாக தான் இருக்குது. பாருங்கள், நான் வந்து ஒரு திட்டு தாண்டி வந்துட்டேன். அடுத்து கடலில் இறங்கி போயிட்டுருக்கேன். பாருங்கள், அந்த ஐலண்டை பாருங்கள், உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அந்த ஐலண்டை பாருங்கள், தெரியும் பாருங்கள். அந்த தீவு, நாங்கள் இருக்கிற தீவு, அதை தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டேன். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் ஒரு தீவு தெரியும் பாருங்கள். சரி, அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு சின்ன ஒரு மண்மேடு. இந்த மண்மேடு வந்து சின்ன சின்னதாக அங்கங்கே மண்மேடு ஏற்பட்டிருக்கு. அது நம்மளை நம்மளை வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயந்தான். கடலில் நடுக்கடலில் இவ்வளோ தூரத்துக்குலாம் வர்றதுக்கு வாய்ப்பு எங்கேயுமே கிடையாது. இப்போ நம்ம ஊர்லலாம் இப்படி இருக்காது. கடல் நடுக்கடலில் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா நான் வந்து கடல் அனுபவம் உள்ள ஆள் தான். நான் கடலில் மீன் பிடிக்கலாம் போயிருக்கேன். பத்து நாள்.